அற்புதமான காயக்கல்ப மருந்து, சிறந்த காயக்கல்ப மருந்து, ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய காயக்கல்ப மருந்து. உடல் நோயை நீக்கி உயிரை காக்கின்ற அற்புதமான புல். ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றி அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் என்ற பழமொழி உண்டு. அருகம்புல் குதிரைக்கு அருகம்புல்ல தான் போடுவாங்க. ஹார்ஸ் பவர், அது எவ்வளோ ரன்னிங், ஏதாவது சோற போகுதா? அப்போ அருகம்புல்லை சாப்பிட்டுட்டு அவ்வளோ தூரம் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த குதிரையுடைய பவரத்தை எல்லாத்து ஸ்பீடை வந்து ஹார்ஸ் பவர் ஸ்பீடுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு பார்த்துக்குங்க எவ்வளோ வலிமையானது. உயிரை காக்கின்ற உத்தம புல். அனைத்து நோய்க்கும் அருகம்புல். எப்படி அனைத்து நோய்க்கும் அருகம்புல் ஒரு ஆயுதம் போல. ஒருத்தனை போராடணும், அவன் கையில் கத்தி வச்சிருக்கா, எல்லாம் பண்றான், என்கிட்ட ஒரு ஆயுதம் இல்லை. எவனொருவன் அருகம்புல்லை தொடர்ந்து சாப்பிடுகிறானோ அவனே ஆயுதமாக, அந்த உடம்பே ஆயுதமாக இருக்கு, தடுத்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணலாம். அப்ப உடம்பில் இருக்கின்ற உயிரை காக்கின்ற அருமருந்து அருகம்புல், அதுவே காயக்கல்ப மருந்து. அருகம்புல் எடுத்து பூவம்பழத்தில் நல்லா பிசைஞ்சு சாறு எடுத்து சாப்பிட்டா 48 நாள் சாப்பிடுங்க. 48 நாள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற அசுத்தமெல்லாம் நீங்கி முடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும், கண்ணில் இருக்கிற நோயெல்லாம் போகுமா. சரி, அருகம்புல்லோடைய வேரெடுத்து கணுவெல்லாம் கட் பண்ணிட்டு இடையில இடையில இருக்கிறதெல்லாம் போட்டு பாலில், பசும்பால் ஒரு டம்ளரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை 48 நாள் தினம் சாப்பிடுங்க. நரை மாறும், திரை மாறும், அழகு பெறும் என்று நூல், சித்த நூல் சொல்கிறது. அப்போ அருகம்புல்ல எவ்வளோ விஷயம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அருகம்புல் கண் நோயோடு தலை நோய், கண் புகை நோய் போக்கும் அருகம்புல் என்று குணபாடம் சொல்லுகிறது. கண் நோய், தலைநோய் ஓடு, கண் புகையோடு, கண் புகையோடு தலைநோயோடு போகும் எல்லாமே. அப்போ தலைக்குள்ள இருக்க பிரச்சனையை அவன் சால்வ் பண்றான். கண் புகை என்றால் கேட்ராக், மகச்சல் அப்படின்னு புகை புகையாட்டம் வரும். அப்போ புரிஞ்சுக்க, பித்தத்தை போக்குகிறான் கண் புகை. அற்புதமான வாதபித்த கபங்களை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான குளிர்ச்சி பொருந்திய, குளிர்ச்சி என்றால் பிளட், பிளட் கூல் அப்படின்னு அர்த்தம். விநாயகனை தொழுதிட அருகை தேடு என்று இன்னொரு பழமொழி உண்டு. விநாயகனை தொழுணும்னா அருகம்புல தேடு. விநாயகனை தொழுதல் என்னப்பா மீனிங்? விநாயகனே வினைகளுக்கெல்லாம் அதிபதி, கணங்களுக்கெல்லாம் அதிபதி, உலகத்தில் இருக்கிற கணங்கள் எல்லாம் உயிர்களுக்கெல்லாம் அதிபதி அவன்தான். அந்த கனல் வந்து வாசியோகம் பண்ணும் பொழுது கனல் ஏற்படுமா? அந்த கனலை அடக்கணும்னா அருகம்புல் வேணும். அப்ப அருகம்புல் கற்பம் சாப்பிடும் பொழுது குண்டலினி எழும் பொழுது அளப்பரியாக வெப்பம் தாங்க முடியாத வெப்பத்துக்கு அந்த அருகம்புல் சாறை சாப்பிடுவாங்க. அதான் விநாயகனை தாழ்த்து. விநாயகன் என்றால் மூலாதாரத்தின் அதிபதி, மூலத்துக்கு அதிபதி. அவன்தான் முதல் கடவுள். அவன்தான், அதான் மூலாதாரத்தில் இருக்கின்ற முதல் கடவுள், ஓங்காரத்தின் நாதம். அங்கிருந்தான் அவன் எல்லாம் உற்பத்தி ஆகுது. அப்போ ஹீட்டு, மூலா சூடு, மூளைச்சூடு இருக்குது, மூளை பிரச்சனை இருக்குது, பைல்ஸ் இருக்குது, நிறைய சொல்கிறோம். ஒரு 48 நாளுக்கு அருகம்புல் சாப்பிட்டு வாங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்க. சரிங்களா? அருகம்புல் கற்பம் தீராத நோய்களை தீர்க்கும் அருகம்புல். ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரோடி வாழணும். அப்படியே தம்பதி வாழ்வாங்க. ஆள்போல் தலைத்து அருகுபோல் வேரூன்றினா அருகு தன் உயிரை காக்கிறக்காக பூமிக்கு அடியில போய் நின்னுக்குமா. எவ்வளோ வெட்டினாலும் வந்துகிட்டே இருக்கும். எப்படி? அதுபோல் தம்பதியரை வாழ்த்துகிறார்கள். கணவனுடைய உயிரும் மனைவியினுடையவரும் ஒன்றாக எப்பொழுதும் வேறுபாடு இல்லாத ஒரு தன்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அது. சண்டை சச்சரவு இல்லாம. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. புலி பசித்தா புல்லை திங்காது. ஆனால் புலி புல்லை தின்னும், அதற்கு வயிறு சரியில்லைன்னா. நல்லா பாருங்க, பூனையாகட்டும் மிருகங்களாகட்டும் ஏதாவது பிரச்சனைனா விஷமாகட்டும், ஒன்றும் இல்லை, கீரி பாம்பிடம் என்ன பண்ணுது? கொத்து வாங்குது. ஆனால் எங்கடா போகுதுன்னா போய் அருகம்புல்ல சாப்பிட்டுட்டு அருகம்புல்ல போய் பெரட்டிட்டு எல்லாம் பெரட்டி சரி பண்ணிட்டு வரும். தெம்பா ஒரு மறுக்கா சண்டை கட்ட. அருகம்புல் வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம். அருகம்புல் சாப்பிடுபவன் தன் உடல் வலிமையாகி எதிரிகளை துவம்சம் செய்யும் வலிமை கொண்டவன். அப்படின்னா உடம்பு நோய் போயிடுது. கண் நோயோடு கண் புகை தலைநோய் போக்கும் அவன் அருகம்புல். அருகம்புல் 48 நாள் எப்படி சாப்பிடலாம்? சிம்பிள். அருகம்புல் வேரோடு ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும், வேர் எடுத்துக்கணும். கணுவெல்லாம் நீக்கிட்டு தனியாக எடுத்துக்கிறேன். மிளகு 15 போடுறேன். வெண்ணெய் ஒரு தேக்கரண்டி. ஒன்றுமே சிம்பிளாக அருகம்புல் வேரை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். மிளகு 15 போடுறோம். அதில் வெண்ணெய் ஒரு தேக்கரண்டி போடுறோம். அருகம்புல் எடுத்து 4 டம்ளர் டு 5 டம்ளர் வாட்டர் அதுக்குள்ளே ஊற்றி 15 மிளகு அதில் தட்டி போட்டு கொதிக்க விட்டு ஒரு டம்ளராக மாற்றி, ஒரு டம்ளரை மாற்றி அதனுடன் பசுவின் நெய்யை கலந்து சேர்த்து காலை வெறும் வயிற்றுல 48 நாளுக்கு சாப்பிடுங்க. உடல் கபம் வாதம் பித்தம் சமநிலையடைந்து பிராணசக்தி உடலே அதிகமாகி வலிமையாகி வசீகரமாக அழகாக சுவாசத்தின் நடையறிந்து நடந்தால் எல்லாம் வசந்தான். அப்ப சுவாசகதி என்ன? அது உயிரை காக்கின்ற உத்தம மருந்து அருகம்புல், ஒரு அற்புதம். சரிங்களா? இதை எடுத்துக்கோங்க. அருகம்புல் கற்பம் ஈஸியாக கிடைக்கக்கூடியது, ஈஸியான மெத்தட் ஆல்சோ. இல்லை பெரிய லெவல்லாம் மிக்சிங் இல்லை. சரிங்களா? நன்றி.